வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ண தந்திரம் கதையின் நாற்பத்தி மூன்றாவது கதைப்பகுதி. விட்டலாச்சாரியின் கேள்விக்கு மன்னாரும் பதில் தரத் தொடங்கினார். அவர் இப்போது பழைய மன்னாரே இல்லை. அவரது பார்வை, பேச்சு சகலத்திலும் ஒரு ஞான ஒளி மின்னியது. கிருஷ்ண அனுகிரகம் என்பது ஒரு மாட்டிடையனை கூட மகத்தானவனாக ஆக்கும் என்பதற்கு பெரும் சான்றாக இருந்தது மன்னாரின் பதிலும். ஆச்சாரியரே, கண்ணன் தானாக திரௌபதிக்கு தரிசனம் தரவில்லை. திரௌபதி தான் புத்திசாலித்தனமாக கேட்டு வாங்கி கொண்டாள். திரௌபதி வரையில் கண்ணனுக்கு ஒரே நோக்கம்தான், கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். இதற்கு வேறு விதமாகவும் பொருளுண்டு. சத்தியம் என்பது கடவுளுக்கும் பொதுவானது. கடவுளே கூட அதை காப்பாற்ற தவறிவிடக்கூடாது. எனவே அது கடவுளை விட மேலானது என்பதும் இதன் மூலம் கண்ணனால் வழிமொழியப்படுகிறது. அடுத்து, தூய்மையாக பக்தி செலுத்தும் பாகவதர்களுக்கு அவர்கள் விரும்பும் போது நான் காட்சி தருவேன் என்று ஏன் கண்ணன் கூறவில்லை என்று கேட்டீர்கள். உங்கள் கருத்து தவறானது. கண்ணன் பாகவதோத்தமர்கள் அருகிலேயே எப்போதும் உள்ளான். உங்கள் வரையில் கூட அவன் நேரிலேயே வந்து உங்கள் பாத பூஜையையும் ஏற்று சென்றான். ஆனால் உங்களால் தான் அதை உணர முடியவில்லை. விரும்பும்போது தரிசிக்க வேண்டும் என்னும் பதமே பிழையானது. அவனை விரும்பாத பொழுது என்று ஒன்று இருக்கிறதா என்ன? அப்படியென்றால் எப்பொழுதும் அவனை தரிசித்தபடியே இருக்க வேண்டும் என்று அர்த்தமாகிறது. மனதில் அவன் பரிபூரணமாக இருந்துவிட்டால் புறத்தில் அவனை எதற்கு தேட வேண்டும்? புறத்தில் தேடும்போது அகத்தில் அவன் இல்லை எனும் பொருள் உருவாகிறதே. அவன் எங்கு இல்லை? எதில் இல்லை? அவனை தனியாக ஒரு குறிப்பிட்ட வடிவில் பார்க்க விரும்புவது என்பது ஞானமுள்ள பக்தியாகாது. அப்படியென்றால் அவன் வடிவமற்றவனா என்று கேட்கக்கூடாது. தண்ணீரானது அது கொள்ளும் பாத்திர வடிவை அப்படியே எடுத்துக்கொள்கிறது. விழும் நிலத்தின் நிறத்தை அப்படியே ஏற்கிறது. காற்று பேதமின்றி எல்லா நாசிகளுக்குள்ளும் நுழைந்து இதயங்களை இயக்குகிறது. நெருப்பு அரசனுக்கொரு அளவு, ஆண்டிக்கொரு அளவு என்று வித்தியாசப்பட்டு சுடுவதில்லை. நிலம் குப்பை கூளங்களையும் தள்ளுகிறது, அதே பாவனையோடு பூக்களையும் தள்ளுகிறது. பஞ்சபூதங்களுக்கே இப்படி நிறம், மணம், குணம் என்றில்லாமல் பொதுவில் இருப்பதால் மட்டுமே மண்ணில் ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழவும் முடிகிறது. இவைகளே நிர்குணமாக இருக்கும்போது இவைகளை படைத்த இறைவன் ஒரு குணத்தோடு திகழ்ந்தால் நம்மால் தாங்க இயலுமா? மன்னாரின் கருத்து அப்படியே சகலரையும் கட்டி போட்டுவிட்டது. இருந்தும் விட்டலாச்சாரியாருக்குள் ஒரு சிறு நெருடல். மன்னார் சொல்வதெல்லாம் சரிதான், அவன் நிர்குணம்தான். ஆனாலும் மன்னாருக்கு குழல் தந்து தரிசனம் தந்ததன் பின்னே மன்னாரிடம் ஒரு தகுதிப்பாடு இருக்கிறது. ஜாதகமும் அதை உறுதி செய்கிறது. இதன் மூலம் இறை தரிசனம், முக்தி, மோட்சகதி என்று சகலத்துக்கும் ஒரு முயற்சியும் அதற்கென்ற ஒரு உழைப்பும் தேவைப்படுவதும் தெரிய வருகிறது.
இது கிட்டத்தட்ட பாடுபட்டால் பலனுண்டு என்றாகிறது. பாடுபடாத நிலையிலும் ஆட்கொண்டு அருளினால் அல்லவா அது இறைவனுக்கு அழகு என்பதே அவருக்குள் உருவான கேள்வி. ஏனென்றால் ஒன்றான அவனே இரண்டாகவும் உள்ளான். அதாவது குணமாய் நிர்குணமாய் இரண்டையும் அவன் சமமாக தானே ஆட்கொள்ள வேண்டும். மாயையில் உள்ள மனிதர்களுக்கு வேண்டுமானால் பெரியது சிறியது, நல்லது கெட்டது, வலியது எளியது என்று பேதங்கள் இருக்கலாம். இறைவனுக்கு இருக்கக்கூடாதல்லவா? தனது நெருடலை ஒரு கேள்வியாக கேட்டுவிட விட்டலாச்சாரியார் தயங்கவில்லை. இதற்கும் மன்னாரிடம் புன்னகைதான் முதலில் பதிலாக விளைந்தது. சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போக. ராகவ் மாஸ்டரையும் ஷியாமலாவையும் காரியம் நடக்கிற இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு அந்த புல்லாங்குழலை எப்படியாவது எடுத்துடணும்னு கோமலா மாமியை நோக்கி வரான். மாமியோ ஒரு பெரிய கூட்டத்துக்கே சமைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வேலையில் பிஸியாக இருக்காங்க. சமையல் கட்டுக்குள்ளே வந்தவன் மாமியை பார்க்குறான். மாமியை அவனை ஏறிட்டு பார்க்குறாங்க. மாமி, ஒரு முக்கியமான விஷயம் தெரியும், என்ன சொல்ல போகிறேன்னு தெரியும். அந்த பைராகி இந்த ஆற்றுல இருக்கிற அந்த புல்லாங்குழலை கொண்டு வந்து தந்தா நான் பிடிச்சு வச்சுட்டு இருக்கிற அவ்வளவு பேரையும் விட்டுடுறேன், இல்லைன்னா அவளை கொன்னுடுவேன்னு மிரட்டினானாக்கும் அப்படின்னு சேப்பக்கிழங்க வதக்கினபடியே தன் யுகத்துக்கு மாமி கேட்குறாங்க. ராகவதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சில வினாடிகள் தடுமாறினவன், ஐயோ மாமி, உங்களுக்கு ஆனாலும் பயங்கர கற்பூர புத்தி. ஏன் புத்தியை விடுங்கோ, உங்கள் சத் சங்கத்தில் என்ன முடிவெடுத்திருக்கேள்? அது அது ருத்ரா சார் தன் பாணியில் இந்த செல்ஃபோனில் பேசினதை வச்சு அந்த ஆளை பிடிச்சிடுறேங்கிற மாதிரி பேசிட்டு போயிருக்கார். ஷியாமலாவும் வாசல் பக்கம் பந்தலில் இருக்கா. எனக்குள்ளே இப்போ வேறு மாதிரி ஒரு எண்ணம். என்ன, நம்மக்கிட்ட இருக்கிற புல்லாங்குழல் மாதிரியே ஒரு டூப்ளிகேட் எடுத்துகிட்டு போய் பைராகி கிட்ட கொடுத்து அந்த ஆளுக்கு கொஞ்சம் போக்கு காட்டலான்னு பார்க்குறேன். அந்த ஆள் ஏமாறுவாரா? இது என்ன கேள்வி, என்கிட்ட இதான்ப்பா இருக்குன்னு சாதிக்க வேண்டியது தான். சரி செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்லிட்டு இப்படி காய்கறியை வதக்கினா எப்படி? நான் என்ன பண்ணணும்? சரிதான், அந்த புல்லாங்குழலை கண்ணிலையாவது காட்டுங்கோ, அப்போ தானே என்னால் டூப்ளிகேட் பண்ண முடியும். இப்போ அது கிட்டேயே போக முடியாது. பூஜை அறையை தாழ் போட்டு பத்து நாள் ஆகிறது. சுபஸ்வீகாரம் பண்ணுறப்ப கதவை திறக்கும் போது மந்திர ஜலத்தால் தீட்டு கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதை கண்ணாலேயே பார்க்க முடியும்னு மாமி சொன்னதுல இருந்து அந்த புல்லாங்குழல் வீட்டில் எந்த பக்கம் இருக்குன்றது இவனுக்கு தெரிஞ்சிருது. அப்போ இன்னும் மூணு நாள் காத்திருக்கணுமா? நிச்சயமா. அதுக்குள்ள விஷயத்த நீங்கள் ஷியாமலா கிட்ட சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லிடவா? வேணாம், நானே சொல்லிடுறேன். அதை காப்பாற்ற வேண்டியது இனிமேல் என் கடமை ஆச்சே. பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. உங்ககிட்ட சொல்லிண்டு நான் எனக்குள்ளே தவிச்சு போனேன். எங்கே அந்த ரகசியம் உங்கள் மூலமாக வெளியே போயிடுமோன்னு ஒரே பயம் எனக்கு. அது சரி, என்னை என்ன கேன பையன்னு நினச்சலாக்கும். இந்த நிமிஷம் நான் மாஸ்டர்கிட்ட கூட இதை சொல்லலை. நல்ல வேளை சொல்ல தெரிஞ்சேன். சரி சரி, போய் அடுத்து ஆக வேண்டியதை பாருங்கோ. இங்கே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத ஷியாமலா பார்த்தா சந்தேகப்படுவா. அதுவும் சரிதான். பைதவை மாமி, ஷியாமலாவுக்கு கூட இந்த கிருஷ்ண புல்லாங்குழல் விஷயம் இப்போதைக்கு தெரிய வேண்டாம். எனக்கு எப்போ சொல்லணும்னு தெரியும், அப்போ சொல்லிடுறேன். உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்கணும், சட்டுன்னு கேளுங்கோ. இல்லை, யக்ஞன் வந்து ஷியாமலாவோட தம்பிங்கிற அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியும் தானே?
மாமிக்கு அப்படியே முகமெல்லாம் மாறி போயிடுது. மெல்ல தலையசைக்கிறாங்க. தான் பெத்த பிள்ளையை ஏன் செல்லப்பா சார் இப்படி தெருவில் ஊர் சுத்த விட்டார்? அதுக்கு பின்னால் கூட பெருசாக ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறதா தான் எனக்கு தோன்றுறது. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதுப்பா. ஆமாம், யக்ஞன் இப்போ நன்னா பேசுகிறானாமா? ம், உசுருக்கு ஆபத்து இல்லை. எந்த அளவு முழு மனுஷனாக நடமாட முடியுங்கிறது போக போக தான் தெரியும். சரி, போய் ஆக வேண்டியதை பாருங்கோ, ஷியாமலா வந்துட போகிறான்ட்டு ரொம்ப சிரமப்பட்டு அவன்கிட்ட இருந்து மாமி விலகி அந்த பக்கமாக போகிறாங்க. இவன் லைட்டாக சிரிச்சுக்கிட்டே வெளில வரான். அடுத்து அவனுடைய பார்வை பூஜை அறை பக்கம்தான் போகுது. கதவு சாத்தி தாள் போட்டு வெளியில் சின்ன பூட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதனுடைய சாவி மாமி கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு யூகிக்கிறான். அப்படியே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் தமிழழகனுடைய குடும்பமே இங்கே வந்திருக்கு. அவன்கிட்டையும் நல்ல தெளிவு, சகஜமாக எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் எவ்வளவு யோசித்தாலும் தனக்கு சித்த பிரமை பிடிக்க காரணம் என்னன்ற விஷயங்கள் மட்டும் ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்றதையும் சொல்கிறான். ஒரு போலீஸ்காரர் மஃப்டிலேயே தமிழழகன் என்ன பண்ணுறான் அப்படின்றதையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அவனுக்கு கோமதி பற்றிய ஞாபகங்கள் வருது. அதை எப்படி கேட்கறதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறப்பவே அன்புமணியும் அங்கே வந்துடுறான். தமிழழகன் உற்சாகமாக இருந்ததை பார்த்துட்டு அன்புமணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழழகனுக்கு அன்புமணியை பார்த்ததும் சந்தோஷமாகவும் இருக்குது, கூடவே நெருடலாகவும் இருக்குது. வாப்பா எங்கே கோமதி அப்படின்னு தமிழழகன் அப்பா கேட்கவும் தான் தமிழழகனுக்கு அவனுடைய காதல் விஷயமெல்லாம் தெரிஞ்சு அவங்க அதை சம்மதமும் சொல்லிட்டாங்க அப்படின்றதும் புரியுது. அவனுக்கு கண்களெல்லாம் கலங்கி குற்ற உணர்ச்சியோடு அன்புமணியை பார்க்குறான். அன்புமணி அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் ஒரு மாதிரி தயங்கினபடியே நின்றுட்டுருக்கான். அன்பு, என்னை மன்னிச்சிட்டு, ஆமாம் கோமதி வரலையான்னு தமிழழகன் கேட்க, அவள் இப்போ எங்கள் கூட இல்லை தமிழ் அப்படின்னு ரொம்ப உடஞ்சி போய் பேசுகிறான் அன்பு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு பாய்ச்சலோடு கேட்குறாரு மருதாச்சலம். இவனும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லவும் அவர் புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. அட கிறகமே, என் பையனுக்கு சரியான உடனே இப்போ என் மருமகளுக்கு சிக்கலா? எனக்கு எப்பவும் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கணுமா? இதுக்கெல்லாம் முடிவே இல்லையான்னு கத்துறாரு. தமிழழகனுக்கும் ரொம்ப தவிப்பாக இருக்குது. உட்காந்துருந்த இடத்துல இருந்து எந்திரிக்க ட்ரை பண்ணுறான். ஐயோ எதுக்கு எந்திரிக்கிறேன்னு இவர் கத்துறாரு. இப்போ கூட நான் எப்படிப்பா உட்காந்துருக்க முடியும், அந்த கிழட்டு மந்திரவாதியாக என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறான். இல்லை, அந்த ஆள் உன்னை மயக்கி வச்சிருந்து நீ அவன் சொன்னதுக்கெல்லாம் ஆடினவன் தான். இப்போ எந்த தைரியத்தில் எழுந்திருச்சு கிளம்பிட்ட? சும்மா இருப்பா, அந்த ஆளை யாராலையும் நெருங்க முடியாமல் போகலாம். ஆனால் நான் அப்படி இல்லை, பார்த்துடுறேன் ஒரு கை. அவசியம் இல்லை தமிழ், போலீஸ் ஆஃபீஸர் ருத்ரா பெரிய அளவில் தேடிக்கிட்டு இருக்காரு. நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், சீக்கிரம் நல்ல செய்தி வரணும்னு நம்பிட்டுருக்கேன் அப்படின்றப்பவே அவனுடைய ஃபோனு கத்துது. ருத்ரா சார் தான் சொன்னவன் உற்சாகமாக ஃபோன் எடுத்து பேசுகிறான். சார் சொல்லுங்கள் சார், எங்கே இருக்க அன்புமணி? ஆஸ்பத்திரியில் தமிழழகன் கூட சார். தமிழ் நல்லா பேசுகிறானா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஒரு பிரச்சனையும் இல்லை சார். தங்கச்சி காணாமல் போனது தெரிஞ்சு அந்த பைராகி மேலே கோபத்தில் இருக்கான். நானும் அது சம்மந்தமாக தான் கூப்பிட்டேன். அந்த பைராகி இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு அன்புமணி. உங்கள் ஊரில் இருந்து புதுக்கோட்டை போகிற வழியில் சரியாக ஏழாவது கிலோமீட்டரில் ஒரு பம்பு செட் கிணறோட சோள வயல் ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு குடிசைக்குள்ளே தான் இருக்கார். உன் தங்கைக்கும் தாண்டவராயசாமிக்கும் எந்த ஆபத்தும் இதுவரை இல்லை. ஆனால் அந்த ஆள் ஒரு வேடிக்கையான டிமாண்டை வச்சுருக்கான், அதுவும் ஷியாமலா கிட்ட. என்ன சார் அது? நான் ஃபோனில் சொல்கிறத விட நீயே போய் ஷியாமலாவை பார், அவள் சொல்லுவா, அப்போ தெரியும். சார் அந்த பைராகி இருக்கிற இடம் தான் தெரிஞ்சு போச்சு.
போய் பிடிக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்களே சார். ஷியாமலா தவிர யார் கிட்ட போனாலும் அவங்களும் பணைய கைதி ஆகிடுவாங்க. இது முதல் விஷயம். அடுத்து அந்த நபர் அவங்க ரெண்டு பேரையும் என்ன வேணால் செய்யலாம். ஆகையால் ஜாக்கிரதையாக தான் அணுகணும். சரி, அந்த டிமாண்ட் சார்? அதான் ஷியாமலாவை போய் பாருன்னு சொன்னேன்ல அப்படின்றாரு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியும் இவன் போய் ஷியாமலாவை பார்த்து பைராகி எங்கே இருக்காருன்ற விஷயத்த சொல்லுவான். பைராகியை பார்க்கறதுக்காக ஷியாமலாவும் அன்புமணியும் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பைராகியை பார்க்க போனால் விஷயம் ஒரு நல்ல ஷேக்கு வரும். அப்போ கரெக்டான நேரத்தில் போலீஸ் உள்ளே போயிடலாம் அப்படின்றது தான் ருத்ராவோட தாட். ஸோ சீக்கிரம் போய் பாரு அப்படின்றாரு. இவனும் ஃபோனை வச்சுட்டு ஷியாமலாவை பார்க்க போகிறான். இதோட இன்றைய கதை பகுதியை முடியுது. என்ன நடக்க போகுது அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.